Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இன்றைக்கி வந்து ஒரு டியூஸ்டே விளாக் தான் பார்க்க போகிறோம். இந்த டியூஸ்டேயில் வந்து அம்பாளுக்கு அபிஷேக வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை இந்த 2 நாட்களிலும் அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறது வழக்கம். ஏன்னா இந்த ஆடி மாதம் முழுக்கவே வெள்ளி செவ்வாய் தோறும் அம்பாளை வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பு. இதில் குங்கும அர்ச்சனை, அதுக்கப்புறம் அபிஷேக வழிபாடு இதெல்லாம் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த வார வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் கூழ் ஊற்றுறோம் அப்படிங்கிறதால ஸோ செவ்வாய்க்கிழமை போல் நம்ம வந்து வீடியோ கொடுக்க முடியல. அதனால் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். டியூஸ்டேயில் நம்ம வந்து பொதுவாகவே முருகப்பெருமான வழிபாடு செய்வோம். இது ஆடி மாதம் அப்படிங்கிறதால காலையில் அம்பாளுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு முடிச்சுட்டு ஈவினிங் போல் தான் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செஞ்சுருந்தேன். நம்ம எப்போவுமே முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதால நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கும், திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதனால் இந்த மாதிரி எப்போவுமே வீட்டில் டெய்லி நம்மளால் படிக்க முடியல அப்படின்னா கூட கந்த சஷ்டி கவசம் பாடலையாவது நம்ம ஒலிக்க விடலாம். எந்த வீட்டில் கந்த சஷ்டி கவசம் பாடல் தினந்தோறும் கேட்கப்படுகிறதோ அல்லது பாடப்படுகிறதோ அந்த வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் இது போன்ற எந்த வகை தீமை தரும் விஷயங்களும் அண்டாது. ஸோ இதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அழகாக செடியில் வந்து ஒரு ரோஜா பூவும் பூத்திருந்துச்சு. அதையும் வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன் அம்பாளுக்காக பூஜைக்கு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த பூச்செடி வந்து நாட்டு ரோஜா, அதாவது பன்னீர் ரோஜா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெரைட்டி தான். ரொம்ப ஸ்மெல் சூப்பராக இருக்கும். அது வந்து அந்த செடி கிட்ட போனாலே அவ்வளோ ஸ்மெல் வரும். இதுதான் வந்து ஒரிஜினல் பன்னீர் ரோஜா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கடைகளெல்லாம் வாங்கும்பொழுது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இந்த பூ வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும், சீக்கிரத்திலே உதிரிடும். ஆனால் ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குங்க. அந்த செடி பக்கத்துலேயே போனாலே அவ்வளோ ஸ்மெல் வரும். ஸோ இன்றைக்கி சிவபெருமானுக்கு அழகாக அதை வச்சாச்சு. அம்பாளுக்கும் வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஸோ ஒன்ஸ் வந்து நேத்திக்கு வச்ச பூக்கள்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூக்கள் வச்சு தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். ஏற்றி வச்சதுக்கப்புறம் வழிபாடு வந்து செய்யணும், அதாவது அபிஷேகம் வந்து செய்யணும். இன்றைக்கி வந்து மஞ்சள் குங்கும அர்ச்சனை, அதுக்கப்புறம் பால் அபிஷேகம், இந்த 3 வகையான அபிஷேகம் தான் செஞ்சுருக்கேன். நிறைய பேர் வந்து மாரியம்மனுக்கு சாரீ ட்ராப்பிங் வீடியோ வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
ரொம்ப ஈஸி தான் அம்பாளுக்கு சாரீ ட்ராப் பண்ணுறது. ஸோ நிறைய மெத்தடில் நம்ம செய்யலாம். மோஸ்ட்லி நம்ம வீட்டில் அதிகமாக நான் சாரீ ட்ராப் பண்ணுறது இந்த மெத்தட் தான். ஸோ இதையுமே வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக மாரியம்மன் விக்கிரகம் இருக்குது அப்படின்னா அம்பாளுக்கு தினந்தோறும் அபிஷேகம் செய்ய இயலாவிட்டாலும் வெள்ளிக்கிழமை தவறாமல் வெள்ளிக்கிழமையில் அபிஷேக வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்யணும். எந்த விக்கிரகமாக வச்சுட்டு இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் மோஸ்ட்லி விநாயகர் விக்கிரகம், லக்ஷ்மி தேவியோட விக்கிரகம் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் அதிகமாக இருக்குது. ஸோ எந்த விக்கிரகமாக இருந்தாலும் நம்ம எல்லா நாட்களிலும் நம்மளால் செய்ய முடியல அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமைகளில் செய்யணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த நாளாக கருதப்படுது. அதனால் அன்றைய நாள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. நம்ம வந்து அம்பாளுக்கு இது ஆடி மாதம் அப்படிங்கிறதால செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாட்களிலும் செய்கிறதுண்டு. இன்றைக்கி வந்து அபிஷேகம் செய்யும் பொழுது மாரியம்மனுக்கு போற்றிகள் சொல்லி நம்ம அபிஷேகம் செய்யலாம். அப்படி இல்லை மாரியம்மனுக்கே வந்து காயத்ரி மந்திரம் இருக்குது, அதையுமே வந்து நாம் சொல்லி அபிஷேக வழிபாடு செய்யலாம். நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுது மணி ஓசை எழுப்பிட்டே அபிஷேகம் செய்கிறது அப்படிங்கிறது கூடுதல் பலனை தரக்கூடியது. அதனால ஒரு கையில் நம்ம அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா ஒரு கையில் மணி ஓசை எழுப்பிட்டே அம்பாளுடைய திருநாமத்தை உச்சரிச்சுட்டே அபிஷேகம் செஞ்சு பாருங்கள். உங்களால் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து உங்களால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா அந்த மணியோசைக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. இந்த காரணத்தினால தான் கோவில்களில் கூட அபிஷேகத்தின் பொழுது தீப ஆராதனையின் பொழுது அந்த மணியோசை எழுப்பப்படுது. அந்த மணியோசை எழுப்புறதால நம்முடைய கவனம் அப்படிங்கிறது சிதறாமல் இருக்கும். நம்முடைய கவனம் அப்படிங்கிறது பூஜையின் மீது மட்டும்தான் இருக்கும். அதனால தான் அந்த மணியோசை எழுப்பி நம்ம வழிபாடு செய்கிறோம். அதே போல் நம்ம பொதுவாகவே 2 கைகள்லையும் ஒரே நேரத்தில் ஒரு வேலை, 2 விதமான வேலையை நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் பூஜையின் பொழுது மட்டும் நீங்கள் பாருங்கள், ஒரு கையால் தீபாராதனை காட்டலாம், ஒரு கையால் மணி ஆட்டிகிட்டே நம்ம வந்து அந்த மந்திரங்களை உச்சரிக்க முடியும். ஸோ இது எப்படி சாத்தியம் அப்படின்னா நம்முடைய மனதை நம்ம ஒருமுகப்படுத்துகிறோம். அதனால தான் இது வந்து சாத்தியமாகுது. நீங்கள் இதே விஷயத்த வேறு ஏதாவது வேலை செய்யும் பொழுது 2 கைகள்லையும் 2 வேறு விதமான வேலைகளை செஞ்சு பாருங்கள். அது ஒரு இடையூறாகவே இருக்கும் உங்களுக்கு. பெருசாக அதை வந்து கான்ஃபிடெண்ட்டாக உங்களால் செய்ய முடியாது. ஸோ இது பூஜையின் பொழுது மட்டுமே சாத்தியம். அந்த அளவுக்கு நம்முடைய மனம் அப்படிங்கிறது அந்த பூஜையில் ஒருமுகப்படுது. சிவ பூஜையின் போது நந்திகேஸ்வரரே அந்த பூஜைக்கு காவலாக இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால தான் பெரும்பாலும் மணி வந்து அந்த நம்ம பூஜையில் பயன்படுத்துகின்ற அந்த மணிக்கு மேலே நந்திகேஸ்வரர் விக்கிரகம் இருக்கும். இதுவே வைணவ ஆலயங்களில் பெருமாள் கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னா கருட பகவான் இருப்பார். ஸோ இப்படி தான் வந்து அந்த மணி வந்து இருக்கும். ஸோ அந்தந்த பூஜைக்கு அந்த தெய்வம் வந்து காவலாக இருக்குது. சிவ பூஜையின் போது நந்திகேஸ்வரரும் பெருமாள் பூஜையின் போது கருட பகவானும் காவலாக இருந்து அந்த பூஜையை பாதுகாப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
இதுவே வந்து சிவகுலம், அதாவது சிவகோத்திரம் இருக்கிறவங்களுக்கு நந்திகேஸ்வரர் வச்ச மணியையும், வைணவ கோத்திரம் இருக்கிறவங்களுக்கு கருடன் இருக்கிற மணியையும் வந்து பெண்ணுக்கு சீதனமாக கொடுக்குற வழக்கமும் இருக்குது. நம்ம பூஜை பாத்திரங்கள் சீதனமாக எடுத்துகிட்டு வரோம் இல்லையா, அதில் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் நந்திகேஸ்வரர் மோஸ்ட்லி நம்ம நந்திகேஸ்வரர் வச்ச அந்த மணி இருக்கும். இதுவே வைணவ கோத்திரம் அப்படின்னா கருட பகவான் இருப்பார். நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுக்குற இந்த சீர்வரிசையில் கூட நிறைய தாத்பரியங்கள் இருக்குது. பொதுவாக நாம் காமாட்சி அம்மன் விளக்கு, நம்ம வழக்கத்தில் காமாட்சி அம்மன் விளக்கு வந்து கொடுக்கறது இருக்குது. இதுவே ஒரு சில பகுதியில் வந்து குத்து விளக்கு கொடுப்பாங்க. இது ரெண்டுத்திற்குமே காரணங்கள் இருக்குது. குத்து விளக்கு அப்படிங்கிறது மும்மூர்த்திகளையும் பிரதிபலிக்கும் ஒரு அற்புதமான விளக்கு. அதாவது அடிப்பாகம் பிரம்மதேவரையும், நடுப்பகுதி விஷ்ணு பகவானையும், மேற்புறம் இருக்கிற பகுதி வந்து சிவபெருமானையும் குறிக்கக்கூடியது. இந்த முப்பெரும் தெய்வங்களையும் நாம் சமர்ப்பணம் பண்ணி நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். ஸோ இதுக்காக குத்து விளக்கு கொடுக்குறாங்க. அதே போல் காமாட்சி அம்மன் விளக்கு, நம்ம காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லுவோம். ஆனால் அதில் இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி விளக்கு தான். ஸோ இந்த அம்பாலையும் நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரோம். ஒரு திருமணமாகி புதுசாக போகிற பொண்ணு இந்த காமாட்சி அம்மன் விளக்கோடு தான் ஒரு வீட்டுக்குள்ளே நுழைவாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக நன்மையை வேண்டி தவம் இருந்தவர் காமாட்சி அம்மன். அவர் அப்படி தவம் இருக்கிற வேளையில சகல தெய்வங்களும் காமாட்சி அம்மனுக்குள் அடங்கியதாம். இதன் காரணமாக தான் காமாட்சி அம்மனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஒருவருக்கு அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காமாட்சி அம்மனுக்குள் சகல தெய்வங்களும் அடக்கம் என்பதால தான் ஒவ்வொருவரும் தங்களுடைய குல தெய்வங்களை நினைத்து கொண்டு காமாட்சி விளக்கை ஏற்றி வணங்குவது அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு. இதனால அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு காமாட்சி அம்மனுடைய அருளும் அவரவர் குலதெய்வத்தின் ஆசியும் கிடைக்கும் என்பது நம்முடைய நம்பிக்கை. ஒரு சிலருக்கு தங்களுடைய குலதெய்வம் எது அப்படிங்கிறது கூட தெரியாம இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் காமாட்சி அம்மனையே தன்னுடைய குலதெய்வமா நினைச்சுக்கிட்டு நீயே என் குலதெய்வமா இருந்து என் குலத்தை காப்பாற்று அப்படின்னு வணங்கி விளக்கேத்திட்டு வர்றாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய குலதெய்வம் நாளடைவில் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. காமாட்சி அம்மனே அவங்களுடைய குலதெய்வமா இருந்து அந்த வம்சத்தை வாழ வைப்பாள் அப்படிங்கிறதும் நம்பிக்கையா இருந்து வருது. அம்பாளுக்கு சாரீ ட்ராப் பண்ணுறதுக்காக ஒரு 10 சென்டிமீட்டர் அளவு இருக்கிற மாதிரி கிளாத் வந்து நான் கட் பண்ணி அதை ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சாரீ எல்லாம் ஃபோல்ட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் ஃபோல்ட் பண்ணிவிட்டு அம்பாளுக்கு கீழே அந்த வஸ்திரம் சாத்துறதுக்காக நான் பின்புறமாக இருந்து முன்னாடி எடுத்து இந்த மாதிரி மடித்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மாறாப்புக்காக ஒரு 7 சென்டிமீட்டர் இருக்கும், இல்லை 10 சென்டிமீட்டர் கூட ஓகே தான். ஸோ அதையும் அழகாக ஃபோல்ட் பண்ணி எடுத்து மாறாப்பு போட்டு நம்ம வந்து அழகாக கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் அம்பாளுக்கு சாரீ ட்ராப் பண்ணுறது. ஸோ இதே மாதிரி இன்னொரு மெத்தடும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அந்த மெத்தடையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவாக நம்ம திருமண சடங்குகளில் கூட மணமக்கள் கையில் காமாட்சி விளக்கை நம்ம எடுத்துகிட்டு வருவோம் இல்லையா? அப்படி எடுத்துகிட்டு வரும்போது தன்னுடைய நாத்தனார்கிட்ட, அதாவது அந்த பெண்ணுடைய நாத்தனார், அந்த ஆணுடைய தங்கையோ அல்லது அக்காவோ இருக்கலாம், அவங்க கிட்ட காமாட்சி விளக்கை கொடுத்து வலம் வர சொல்வாங்க. முன்னாடி அந்த தம்பதியருக்கு முன்னாடி வலம் வர சொல்வாங்க. தம்பதியர்களும் பின்னாடி வலம் வருவாங்க. இது பெரும்பாலும் நம்ம சமய சடங்குகளில் ஒன்று. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா தெய்வங்களுடைய அருளையும் ஒரு சேர பெறுவதற்காகத்தான் திருமண சமயங்களில் நம்ம இந்த ஒரு பாரம்பரியத்தை நாம் கடைப்பிடிக்கிறோம். அது அங்கே வந்து முதன் முதல்ல காமாட்சி விளக்கை ஏற்றுவதற்கும் இதுதான் காரணம். நம்மளுடைய எல்லா மங்கள விஷயங்கள்லையும் காமாட்சி அம்மன் தான் முதல் இடமா இருப்பாங்க. ஏன்னா அந்த குலத்தை வாழ வைக்க அருள் புரியறதால அவங்களுக்கு முதல் முக்கியத்துவம் கொடுத்து அந்த விளக்கு அப்படிங்கிறது ஏற்றப்படுது. பூஜை அறையில் நாம் வைக்கக்கூடிய மங்கள பொருட்களில் காமாட்சி அம்மன் விளக்கு தான் முதன்மை வாய்ந்தது. காமாட்சி அம்மன் விளக்கு மிகவும் புனிதமானது. இதில் வந்து கஜலட்சுமி உருவம் மட்டும்தான் பொறிக்கப்பட்டிருக்கும். இப்போ வந்து காமாட்சி அம்மனே உருவமாக பொறிக்கப்பட்ட விளக்குகளும் வந்துடுச்சு. கஜலட்சுமி அதாவது ரெண்டு பக்கமும் யானைகள் பொறிக்கப்பட்டு இருக்கிற விளக்கு தான். இந்த விளக்கு வந்து எல்லார் வீட்லேயும் பெரும்பாலும் இருக்கும். இந்த விளக்குக்கு நம்ம பூஜைக்கு முன்னாடி பூ வச்சு பொட்டு வச்சு மங்களத்துடன் நம்ம தீபம் ஏற்றி தினந்தோறும் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற வறுமை விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எந்த வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு தினந்தோறும் ஏற்றப்பட்டு வருகிறதோ அந்த வீட்டில் சண்டை சச்சரவு இருக்காது, வறுமை இருக்காது, நிம்மதி இருக்கும். அதாவது பெரும்பாலானோர் வீட்டில் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. காமாட்சி அம்மன் விளக்குக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது. ஸோ அம்பாளுக்கு அழகாக சாரீ ட்ராப் பண்ணிவிட்டு சந்தனம் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்காரம் பண்ணியாச்சு. லாஸ்ட் வீக் வந்து ஃப்ரைடே அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் அம்பாளுக்கும் மாரியம்மனுக்கும் சேர்ந்து அபிஷேகம் செஞ்ச வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து அன்னபூர்ணி தாயாருக்கு பௌர்ணமி தினத்தில் சிவபெருமானோடு சேர்ந்து அபிஷேகம் செஞ்ச வழிபாடு செஞ்சிருந்த வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அம்பாளுக்கு நம்ம சாரி வஸ்திரம், அதாவது அன்னபூர்ணி தாயாருக்கு சாரி வந்து கட்டுற வீடியோ ஷேர் பண்ண சொல்லியிருந்தீங்க. அதுவுமே வந்து அந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஸோ அது மிஸ் பண்ணியிருக்கீங்க போல இருக்குது. அகெயின் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோ கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ குட்டி விக்கிரகமாக இருந்தாலும் நம்ம அழகாக சாரீ ட்ராப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரைடே விலாகில் வந்து அம்பாளுக்கு வேப்பிலை வஸ்திரம் சாத்துறதா சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ஃப்ரைடே அந்த விலாக் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. நானுமே முதல் தடவை அம்பாளுக்கு வேப்பிலை சாரீ வந்து வியர் பண்ண போகிறேன். ஸோ எனக்குமே ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருக்குது. அன்னைக்கு நாள், அதாவது நாளைக்கு தினம் வந்து காலையில் அம்பாளுக்கு அபிஷேகம் செஞ்சு வேப்பிலை வஸ்திரம் சாத்துவேன்.
மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு விளக்கு பூஜையோட குங்கும அர்ச்சனையும் வழிபாடு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டே பை டே நான் வந்து ஒவ்வொரு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து அழகாக பூஜையும் முடிஞ்சாச்சு. எவ்ரி டியூஸ்டே அம்பாளுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறது உண்டு இந்த ஆடி மாத காலங்களில். மற்ற மாதங்களில் வந்து வெள்ளிக்கிழமையில் அம்பாளுக்கு அபிஷேக வழிபாடும் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நிறைய விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். நிறைய விஷயம் சொல்லாமலேயும் விட்டுட்டேன். ஏன்னா வீடியோவில் வந்து எனக்கு போதுமான நேரம் கிடைக்கல. அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்மீக விஷயங்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தசாங்கம் வந்து கோன் ஷேப்லேயே கிடைக்குது. நிறைய பேர் வந்து உங்கள் வீட்டில் தசாங்கம் ஏற்றுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுறீங்க. கண்டிப்பாக தசாங்கம் ஒவ்வொரு பூஜையிலும் நான் ஏற்றி வைக்கிறது உண்டு. அந்த நறுமணம் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த பூஜை அறையில் ஒரு தெய்வீக கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. சாம்பிராணியோடு சேர்த்து தசாங்கமும் ஏற்றுறது உண்டு. இது வந்து கோன் ஷேப்லேயே கிடைக்குது. இல்லை நம்ம பொடியாக வாங்கி கூட நம்ம கோன் வந்து ரெடி பண்ணி ஏற்றிக்கலாம். ஸோ பூஜை இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you so much. Bye.